என்ன வாங்கிட்டு வந்த?
வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். மன்னார்குடி பேருந்து நிலையத்தில் சாலையோரம் நின்று கொண்டிருந்த கூலி தொழிலாளி மீது அரசு விரைவு பேருந்து மோதிய விபத்தில் 4 பெண்கள் படுகாயம். கவலைக்கிடமான நிலையில் மன்னார்குடி அரசு மருத்துவமனையில் அனுமதி. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் உள்ள பேருந்து நிலையத்தில் கூலி வேலைக்கு செல்வதற்காக பேருந்திற்காக காத்திருந்த போது கும்பகோணத்திலிருந்து பட்டுக்கோட்டை நோக்கி வந்த அரசு விரைவு பேருந்து தாறுமாறாக ஓடியதில் பேருந்திற்காக காத்திருந்த விளக்குடியைச் சேர்ந்த சீதாலட்சுமி, கீழக்கல்லூர் நங்காளி பகுதியைச் சேர்ந்த ராணி, களப்பால் அன்புமலர் உட்பட 4 பெண்கள் படுகாயம் அடைந்தனர். படுகாயம் அடைந்தவர்களை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் மன்னார்குடி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு அப்பகுதியில் இருந்தவர்கள் அனுமதித்த நிலையில் காயமடைந்த 4 பெண்மணிகளுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு மேலும் மேல் சிகிச்சைக்காக தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பலத்த காயமடைந்த 4 பெண்களும் விவசாய தொழிலாளர்கள் ஆவர். மன்னார்குடி பேருந்து நிலையத்திலிருந்து வந்து வெவ்வேறு ஊர்களுக்கு கூலி வேலை செய்வதற்காக பேருந்து ஏற காத்திருந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சம்பவம் குறித்து மன்னார்குடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தப்பி ஓடிய அரசு பேருந்து ஓட்டுநரை போலீசார் தேடி வருகின்றனர்.